என்னுடைய பெயர் ராஜேந்திரன், அரசு போக்குவரத்து ஓய்வு பெற்றவன். vikravandi தேர்தலில் நிற்பதற்கான மனு தாக்கல் செஞ்சுருக்கேன். trichy பார்லிமெண்ட்டில் வேட்பாளர் இருக்கேன். இதே மனு இதே பேட்டர்ன் தான் அங்கே கொடுத்துருக்கேன். இங்கே ஏற்றுக்கிட்டாங்க, அங்கே நிராகரிக்கப்பட்டாங்க. நிராகரிக்கப்பட்டது தப்புன்னு நான் திருச்சியில் போராட்டம் பண்ணியிருக்கேன். மாவட்ட ஆட்சியர் தாசில்தாரெலாம் அவங்க என்கிட்ட காம்ப்ரமைஸ் பண்ணி நாங்கள் வாங்கி தரேன், எழுத்துப்பூர்வமாக வாங்கி தரேன்னு சொன்னாங்க. எழுத்துப்பூர்வமாக வாங்கி தரேன்னு சொன்னதுக்கப்புறம் வாட்ஸ்அப்பில் அனுப்புன்னு நான் சொல்கிறேன், அதுவும் நடக்கலை. நான் நேரடியாக vikravandi போனேன். ரிட்டன் எனக்கு எழுத்துப்பூர்வமாக எந்த மனுவும் கொடுக்கல. அதனால் கண்டித்து நான் நோட்டாக்கு ஓட்டு கேட்டு போராட்டம் பண்ண கூண்டுக்குள்ளேருந்து நோட்டாக்கு ஓட்டு கேட்க போகிறேன். நாளைக்கு போய் மனு கொடுத்து அதுக்கான பர்மிஷன் கேட்க போகிறேன். கொடுக்கலன்னா நோட்டீஸ் அடித்து என்னோடய கொள்கை என்னங்கிறது நோட்டீஸ் அடித்து பிரச்சாரம் பண்ணி நோட்டாக்கு ஓட்டு கேட்க போகிறேன். ஏன்னா மற்ற கட்சிக்கு ஓட்டு போட்டு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா எல்லா கட்சியுமே எங்களுடைய போராட்டத்தை 35 பேர் நீக்கம் செய்யப்பட்டதை யாருமே கண்டிக்கலை, அது கேட்கலை. அதனால் நான் வந்து நோட்டாக்கு தான் ஓட்டு கேட்டு பிரச்சாரம் பண்ண போகிறேன். அந்த கூண்டோடு போவோம். அந்த கூண்டை ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் அரசாங்கம் என்ன சொல்லுதோ அந்த வழிமுறைப்படி என்னுடைய கொள்கையை தான் சொல்லுவேன். அவங்க சொல்கிறத நான் செய்ய மாட்டேன். என்னுடைய கொள்கையை நோட்டீஸ் மூலியமாக நான் பொதுமக்கள் மத்தியில் சொல்லி நியாயம் கேட்க போகிறேன். ஏன்னா கோர்ட்டில் வழக்காடு மன்றத்தில் போய் வழக்காடுவது எனக்கு என்னமோ அதில் உடன்பாடு இல்லை. ஏன்னா போக்குவரத்து ஊழியர் டிஏ கொடுக்கணும்னு அரசாங்கம் சொல்லிருச்சு, கோர்ட்டு சொல்லிருச்சு. ஆனால் டிஏ கொடுக்க மாட்டான். ஒரு நபர் 1 லட்சம் ரூபா கடன் வாங்கின நபர் கொடுக்கலன்னா அவனை கோர்ட்டில் போடுறான், ஜெயிலில் போடுறான். அரசாங்கம் கொடுக்க வேண்டிய காசுக்கு லேட்டாக்குறாங்க, தரமாட்டுறாங்க. நீதிபதி என்ன சொல்கிறாரு, கொடுக்குறப்ப வாங்கிக்க, தவணை முறையில் வாங்கிக்கங்கிறாரு. ஒரு செக் மோசடி கேஸ் 1 கோடி ரூபா போட்டால் கொடுக்குறத வாங்கிக்கன்னு கோர்ட்டு சொல்லுமா? பாதிக்கப்பட்டவங்களுக்கு உடனே பணம் கொடுக்குறாங்கல்ல, உடனே ஜெயிலில் கொடுக்குறாங்கல்ல. அது மாதிரி போக்குவரத்து எம்டிஏ ஜிஎம்ஏ ஏன் ஜெயிலில் போடக்கூடாது? எங்களுடைய பணத்தை பிடிச்சி வச்சுக்கிட்டு பணம் கொடுக்கலன்னா ஏன் அவங்க மேலே வழக்கு தொடுத்து ஜெயிலுக்கு போடக்கூடாது? இதெல்லாம் வந்து vikravandi தேர்தலில் நான் பிரச்சாரம் பண்ணுவேன். ஆளுங்கட்சியினுடைய தலையீடு கண்டிப்பாக இருக்குது. என்னுடைய மனு நிராகரிக்கப்பட்டதுக்கு என்ன காரணம்னா, நான் 3500 ஓட்டு சாதாரணமாக வாங்கிட்டேன். இங்கே பார்லிமெண்ட்டில் 10 பைசா செலவு இல்லாமல் வாங்கியிருக்கேன். அப்போ இந்த பொதுமக்கள் மத்தியிலையும் போக்குவரத்து ஊழியர் மத்தியிலையும் எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. நான் நியாயமாக போராடுவேங்கிறது போக்குவரத்து ஊழியர் தெரியும். அது 1000 ஓட்டு இருந்தால் கூட அவர் 500 ஓட்டில் தோக்குறாரு, அது என்னால் நடந்துடக்கூடாது அப்படி என்ன மாதிரி 35 பேர் நிற்கிறாங்க. 35 பேருமே பொறுக்கி எடுத்து நிற்கிறாங்க. ஒரு ஆளுக்கு 1000 ஓட்டு, நான் 35 பேருக்கு 30,000 ஓட்டு, இது நம்மளை பாதிக்கும். அப்படி 35 பேருமே செல்வாக்கானவங்க தான் எனக்கு தெரியும், மக்கள் செல்வாக்கானவங்க. அந்த சாராயம் குடிச்சு செத்து போன ஒரு புள்ளையோட அம்மா நிராகரிக்கிறாங்க. ஆளுங்கட்சிக்கு சாதகமானவர்களை ஏற்றிருக்காங்க. என்ன மாதிரி நிராகரிக்கப்பட்ட எல்லாமே தனிநபர் ஒவ்வொருத்தரும் 1000 ஓட்டுக்கு மேலே வாங்குறவங்க. 35 பேர் 30,000 ஓட்டு வாங்குவாங்க. ஒருவேளை 1000 ஓட்டில் தோத்துட்டா அந்த பயம் ஆளுங்கட்சிக்கு வந்துருச்சு. சாதாரண நபர் அல்ல, 35 பேரும் 35 சிங்கம்.
சிங்கத்தை களத்தில் விட்டு விளையாடாமல் ஒதுக்கி விட்டு என்னோட மோதரடியா நான் தான் வெற்றி வீரர் அப்படின்னு ஜகா வாங்குறது இனி அரசியல் வருங்காலத்தில் நடக்காது. அதற்கான களம் 26இல் ரெடி ஆயிடுச்சு. எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. போக்குவரத்து ஊழியர் மட்டுமல்ல, மற்ற அமைப்புகளும் எங்களோட இணைஞ்சு வேலை செய்வதற்கான தயார் நிலையில் இருக்கிறோம். தேர்தலை சந்திப்போம்.
உங்க பேரு பொறுப்பு.
ராஜேந்திரன், அரசு போக்குவரத்து கழகத்தில் ஓய்வு பெற்றவன். தேர்தலில் இருக்கக்கூடிய சட்டங்களில் இருக்க தவறான விஷயங்கள்லாம் மாற்றணும்னு முயற்சி பண்ணுறோம். சட்ட மாற்றம் வரும் கண்டிப்பாக.